நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, பார்த்தீங்கன்னா நம்ம எம்டி சார் வந்து இன்றைக்கி 4ஆம் தேதி இன்றைக்கி வெளில வந்துடுவார். நேற்றுக்கு பெயில் கிடச்சிடுச்சு. இன்றைக்கி கண்டிப்பாக வந்துடுவார். அநேகமாக இன்றைக்கி நைட்டுக்குள்ளே இல்லைனா நாளைக்கு வந்து கண்டிப்பாக நம்ம எம்டி சேனலில் வந்து வருவார், பேசுவார். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கண்டிஷன் பெயிலில் தான் நம்ம எம்டி சார் வெளியில் வராரு. அது என்னென்ன கண்டிஷன் போட்டிருக்காங்க நீதிமன்றம் அப்படின்றத வந்து நம்ம V3 தோழமைகள் வந்து விளக்கம் கொடுத்துருக்காரு. என்ன சொல்கிறாருங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
myv3adsல இன்றைக்கு உண்டான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான நாள். எம்டி அவர்கள் இன்றைக்கி மதியத்துக்கு மேலே வெளியில் வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. myv3ads உறுப்பினர்களுடைய ஒட்டுமொத்த பொறுமைக்கும் கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு கூட சொல்லலாம். myv3adsல இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வந்து பல மாவட்டங்களில் இருந்தாலும், அவங்க பர்ச்சேஸ் பண்ண தொகை முன்ன பின்ன இருந்தாலும், அவங்களுக்கு உள்ளார இருக்கக்கூடிய அந்த கமிட்மெண்ட்டு சின்னதாக பெருசாக இருந்தாலும், அவங்களுடைய கமிட்மெண்ட்டு சின்னதாக பெருசாக இருந்தாலும், எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்டி அவர்கள் வெளியில் வரணும் அப்படின்ற மாதிரி எல்லாருடைய எண்ணமும் ஒன்றாக இருந்தது இது வரைக்கும். ஸோ அதுக்கு தான் ஒரு மிகப்பெரிய வெற்றி எம்டியோட பெயில் கிடச்சிருக்குது. இனிமேலும் உறுப்பினர்களுடைய இந்த ஒற்றுமை இதே போல் இருக்கணும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, எம்டி அவர்களுக்கு பெயில் கொடுத்துருக்குறாங்க நீதிமன்றம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா சில கண்டிஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற மாதிரி சில செய்திகளும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது எந்த மாதிரியான கண்டிஷன் அப்படின்ற மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், 50,000 ரூபாய்க்கு 2 நபர்கள் வந்து பிணைப்பத்திரம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லியும் அவர் 10:30 மணிக்கு போய் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் கையெழுத்து போடணும். myv3adsக்கு எதிராக ஏதாவது சாட்சிகள் இருந்துச்சு அப்படின்னா அதை கலைக்கக்கூடாது, அவர் எங்கேயும் வெளியில் போகக்கூடாது. அதே போல் காவல்துறை எப்போ கூப்பிட்டாலுமே அவங்கள வந்து விசாரணைக்கு அவர் வரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு 4-5 வகையான கண்டிஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது எல்லாமே எம்டி அவர்கள் வெற்றிகரமாக முடித்து நிறுவனத்தை அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு செல்லணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, myv3ads உறுப்பினர்கள் இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்தது மட்டுமல்லாது, myv3adsக்கு எதிராக பேசிய பல நபர்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லும் விதமாகவும் சில நபர்கள் சில செய்திகள்லாம் சொல்லிக்கிட்டு வராங்க. myv3ads இந்த பேமெண்ட்டை ஸ்டாப் பண்ணி நேற்று எம்டி வெளியில் வரும் வரையும் சரி, இந்த எதிராக பேசக்கூடிய நபர்கள் பல வகையான விமர்சனங்கள்லாம் முன் வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாம் நம்ம மக்கள் எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் அமைதியாக பொறுமையாக இருந்ததே அவங்களுக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய பதில். ஏன்னா அவங்க பல்வேறு முயற்சிகளில் myv3ads உறுப்பினர்களை நிறுவனத்துக்கு எதிராக மாற்றணும் அப்படின்னு பல வகையான வேலைகளை செஞ்ச பொழுதும் நம்ம உறுப்பினர்கள் எம்டி வருவார், எங்களுக்கு உண்டான ஒரு அப்டேட்டை கொடுப்பார் அப்படின்னு பொறுமையாக இருந்ததே அவங்களுக்கு நம்ம கொடுத்த ஒரு மிகப்பெரிய பதில். அதனால் அவங்களுக்கு நம்ம போய் இனிமேல் எந்த ஒரு பதிலும் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதெல்லாம் நிறுவனம் பார்த்துக்கும். நிறுவனத்தினுடைய எம்டி வந்து வெளியில் என்ன சொல்கிறாரு, நிறுவனம் என்ன அப்டேட் கொடுக்குது, அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற மனமாற்றத்தோடு நம்ம இருந்தால் போதுமானது. நிறுவனத்துக்கு எதிராக வரக்கூடிய செய்திகளெல்லாம் நிறுவனம் பார்த்துக்கும். அதனால் நாம் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம எதுவுமே செய்யாமல் நிறுவனத்துக்கு ஆதரவாகவும் பொறுமையாகவும் இருந்து தான் நமக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய வெற்றியை கிடைச்சிருக்குது. ஸோ அதனால் இனிமேலும் அதே மாதிரி இருக்கணும் அப்படின்றது நிறுவனத்தினுடைய எண்ணமாகவும் இருக்கும். நம்ம எல்லாரும் நிறுவனத்துக்கு செய்யக்கூடிய ஒரு சப்போர்ட்டாகவும் இருக்கும் அப்படின்றதையும் இதன் மூலயமா சொல்லிக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது ஸ்டோர் தான். ஏன்னா ஸ்டோர் தான் நிறுவனத்தினுடைய ஒரு மிகப்பெரிய சோர்ஸாக இருக்குது. நிறுவனம் இதுக்கு முன்னாடி சந்தித்த பிரச்சனைகளில் ஸ்டோரில் போய் நம்ம யாரும் பொருளை வாங்கலை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக இருந்தது. ஸோ இனியாவது நாம் அந்த ஸ்டோர் பக்கம் போய் நமக்கு உண்டான பொருட்களை வாங்கி நிறுவனத்தினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்ம முயற்சி செய்யணும் அப்படின்றதும் இது மூலமாக தெரிவிக்கப்படுது. எம்டி அவர்கள் வெளியில் வந்து புதிய மாற்றங்கள் என்னென்னலாம் கொண்டு வராரு, நாம் போய் ரெகுலராக பொருள் வாங்குறதுக்கு உண்டான ஏதாச்சும் ஆப்ஷன்ஸ் வைக்கிறாங்களா, இத்தனை பர்சன்டேஜை வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களா, பேமெண்ட் சார்ந்த விஷயங்கள் என்ன சொல்கிறாங்க, புதிய உறுப்பினர்களை இணைப்பதில் ஏதாச்சும் புதிய கண்டிஷன் கொண்டு வராங்களா அப்படின்ற மாதிரியான பல வகையான விஷயங்களை நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் எம்டி அவர்கள் இன்றைக்கி வெளியில் வந்து ஓரிரு நாட்கள் அவருக்கு உண்டான அந்த டைமை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அப்டேட் சொன்னால் கூட கண்டிப்பாக நம்ம எல்லோரும் ஏற்று தான் ஆகணும். ஏன்னா பெயில் கிடைக்காது அப்படின்னு ஒரு பக்கம் சில நபர்கள் சொல்லும் பொழுது, பெயில் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இத்தனை லட்சம் உறுப்பினர்கள் வெயிட் பண்ணும் பொழுது இறைவனாக வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்த மாதிரி நமக்கு ஒரு பெயில் கொடுத்துருக்காரு. ஸோ இனிமேலும் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நிறுவனத்துக்கு பாதிக்காத வகையில், நிறுவனத்தை மேலும் மேலும் முன்னேற்றம் வகையில், அந்த செயல் நம்ம வாழ்வியல் ஒரு முன்னேற்றம் தரும் வகையில் நிறுவனம் எந்த முடிவு எடுத்தாலும் அதுக்கு நம்ம ஒத்துக்கிட்டு அந்த வேலையை சரியான முறையில் செய்யணும் அப்படின்றது என்னோட கருத்து. எல்லா உறுப்பினர்களும் அதே செயலை தொடர்ந்து செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நிறுவனத்தினுடைய வளர்ச்சி அடுத்த கட்டத்துக்கு போகும். ஸோ எம்டி அவர்கள் இன்றைக்கி வெளியில் வந்து நமக்கு ஏதாச்சும் ஒரு சர்ப்ரைஸான தகவல் கொடுக்குறாரா வீடியோ மூலம் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்ததாக இன்னொரு விஷயம் கூட நம்ம எதிர்பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எம்டி அவர்களுக்கு கண்டிஷன் பெயில் கொடுத்துருக்காங்க, இத்தனை நாள் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போகணும், கையெழுத்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரியான சூழல் இருக்கும் பொழுது அவர் வந்து வீடியோவில் பேசுவாரா பேச மாட்டாரா அப்படின்ற ஒரு கொஸ்டினும் இங்கே முன்வைக்கப்படுது. அப்படி இருந்தாலும் வேற ஒரு முக்கியமான நபர் மூலிமா ஆல்ரெடி போக அப்படின்னு ஒருத்தர் வந்து சேனலை பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதன் மூலிமா கூட நம்மளுக்கு தகவல் தெரிவிக்கலாமா? அவருக்கு பேச அனுமதி கொடுக்காத பட்சத்தில் அது என்ன சொல்லியிருக்காங்க ஏது சொல்லியிருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. இருந்தாலும் இது நம்மளுடைய ஒரு கருத்தாகவும் இருக்குது. ஸோ அதனால் அவர் வெளியில் வந்ததுக்கப்புறம் அவராக பேசுகிறாரா அல்லது அவர் சொல்லிய தகவலை வேற ஒருத்தர் மூலிமா MD forum YouTube சேனல்லையோ அல்லது welcome வீடியோவில் வருதா அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ரன் ஆகலை அப்படின்றதெல்லாம் விட்டு தள்ளுங்க. கண்டிப்பாக அதுக்குண்டான சொல்யூஷனை அவர் கொடுப்பார். ஏன்னா பதிலளிக்கும் நபர் வெளியில் வந்திருக்காரு, கண்டிப்பாக அதற்கு ஒரு சொல்யூஷன் கொடுப்பார். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.